ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க ஃபுல் பிஸி. கெண்டல் எவ்வளவு? அறுநூறு ரூபாயாம். வாவல் அறுநூறு ரூபாயாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ரொம்ப நாளைக்கு அப்புறம் இது ரெண்டாவது தடவை தான் நான் ஞாயிற்றுக்கிழமை மார்க்கெட்டுக்கு வந்திருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க ஃபுல் பிஸியா இருக்கு. வழக்கமா இருக்கிறதை விட நீங்க ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் வந்தீங்கன்னா கூட எல்லா வகையான மீன்களும் கிடைக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். நான் இனிமே தான் மார்க்கெட்டுக்குள்ள போக போறேன். வழக்கமா டூ வீலர் பார்க்கிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரோ மூணு ரோ தான் ஃபுல்லா இருக்கும் சாட்டர்டே வந்தா கூட. அதுவும் டென் தேர்ட்டிக்கெல்லாம் வந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ரௌடடா இருக்குது. போய் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் மீன்கள்லாம் வாங்கணும். ஏன்னா போன வாரம் வாங்கின மீனை வந்து என்னோட கெஸ்ட்டுக்கு கொடுத்து அனுப்பிட்டேன். வீட்டில் ஒண்ணுமே இல்லை. இந்த வாரம் கொஞ்சம் சால மீன் மட்டும் தான் இருந்தது, அதை வச்சே மேனேஜ் பண்ணிட்டேன். இன்றைக்கு கொஞ்சம் மீன்கள்லாம் வாங்கணும். ஏன்னா பசங்க வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் மீன்கள்லாம் வாங்கணும். போய் பார்க்கலாம் வாங்க. உள்ள நுழைஞ்சாச்சு. கட்லா மீன்லாம் எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. எவ்வளவு கிலோ? கிலோ எண்பது ரூபாய். கிலோ எண்பது ரூபாயா? ரோகம் இன்னைக்கு பெரிய ரோகமா இருக்கு. ஏன்னா அதை தூக்கி எடுக்க போட்டோ எடுக்க ஆசைதான். எத்தனை கிலோ வருது? நாலு கிலோ வரும். நாலு எண்பது ரூபாயா? சின்ன சின்ன பாஷா இருக்கு. பாஷா எவ்வளவு? நைன்டியா? மீன் வரும் எண்ணெயா இருக்கும். நைன்டியா? சின்ன சின்ன பாஷாவா இருக்கு. பாஷாலாம் எனக்கு சின்ன சின்ன சைஸா வந்திருக்கு. முதல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய சைஸா இருக்கும். ரெண்டு ஜோடியா இருக்கு. நல்ல, அதாவது இந்த மீன்கள்லாம் சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு நல்லா தான் இருக்கும். நிறைய பேர் சொல்றீங்க நல்ல தண்ணி மீனும் வாங்குங்க, ரேட்டு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. பாஷா மீன் நைன்டி ருபீஸா. கட்லா பார்த்துருப்பீங்க எண்பது ரூபா சொன்னாங்க. இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பஃபே எல்லாம் போகும்ல, அங்க ஃபிஷ் ரெசிபி கொடுப்பாங்கல்ல, அது இந்த பாஷா கட்லா இதெல்லாம் தான் பண்ணிருப்பாங்க. ஸ்மெல் இல்லாம அது சிக்கன் மாதிரி மசாலா போட்டு ஃப்ரை பண்றதுக்குலாம் நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு பாஷா மீன் வாங்கலான்னு இருக்கேன். இந்த கில்ஸ் எல்லாம் பார்க்க முடியுமான்னு கூட தெரியல. டைட்டா பிடிச்சிருக்கு பாருங்க. கத்தி வச்சுதான் கிளப்பி பார்க்கணும், அப்படி இருக்கு. மீனை கையில எடுத்து கீழே விழுந்துடாம. அதான் இதெல்லாம் பாருங்க, புதுசு, ரொம்ப புதுசு. ஒண்ணு வாங்குமா? ஒண்ணு எடை போடுங்க.
பாஷா மீன் இது வரைக்கும் நான் வந்து ஒரே ஒரு தடவை வாவல் மீன் வாங்கியிருக்கேன். அப்புறம் ஜிலேபி டூ த்ரீ டைம்ஸ் வாங்கியிருக்கேன். பாஷா மீன் ஒரு தடவை நான் வாங்கினது இல்லை. ஆனால் வந்து பஃபேல அந்த ஃபஸ்ட்டு அந்த தந்தூரி பண்ணி தருவாங்க பாருங்கள், அது இந்த பாஷா மீன் தான் சாப்பிட்ருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்துட்டு நான் ஒரு சீ ஃபுட் பிளேட் ரெடி பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனால் அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே வாங்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்ல தண்ணி மீனும் கடல் மீனுமா சேர்ந்து வாங்கிட்டுருக்கிறேன்.
குட்டி குட்டி சூற மீன் இருக்கு.
சூரை இருக்கு, எறா இருக்கு, குட்டி குட்டி கிழங்கா மீன் இருக்கு. இது எறா எவ்வளவு? எறா எவ்வளவு? டூ ஹண்ட்ரட். அது கிழங்கா நானூத்தி ஐம்பதா? சின்ன சின்ன கிழங்கா மீனே நானூத்தி ஐம்பதா? சின்ன சின்ன குட்டி குட்டி கிழங்கா மீன் இருக்கு. குட்டி குட்டி கிழங்கா மீன் இருக்கு, நானூத்தி ஐம்பதாம். ஆனா நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு நினைக்கிறேன்.
கிழங்கா மீன் சொல்லக்கூடிய இந்த லேடி ஃபிஷ் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஓரளவுக்கு ரொம்ப சின்ன மீன் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு கிலோவுக்கு ஒரு பத்து மீன் வரும், அந்த மாதிரி சைஸ் தான். குழம்பு பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப சத்துள்ள மீன்.
இது வந்து வங்கடைன்னு சொல்லுவோம். இது எவ்வளவு? வங்கடை எவ்வளவு? கிலோ நூறு ரூபாயாம். இது கிலோ நூறு ரூபாயாம். ஃப்ரெஷ்ஷா இருக்குமா? நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இது சூரை, இது வங்கடைன்னு சொல்லுவோம், குமாரப்பாறைன்னு சொல்லுவாங்க இந்த ஊர்ல. சின்ன சின்ன ஜிலேபி இருக்கு, சீலா இருக்கு, கருப்பு. இது நானூறு ரூபாயா? நானூறு ரூபாயா? நானூறு ரூபாயா? கருப்பு உளி பாருங்க. என்னுடைய வால் போன வாரம் நான் வெளில நினைச்சு மஞ்சள் நினைச்சு கருப்பை வாங்கிட்டு போயிட்டேன். நல்லா ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. நானூறு ரூபாயா. ஜிலேபி இருக்கு, ஜிலேபி வாங்குமா? ஜிலேபி ஜிலேபி எவ்வளவு? அது ஒரே தானா?
சேம் ஒரே தான், நூத்தி இருபது.
எண்பது ரூபாயா ஜிலேபி.
நான் இந்த மே மாதம் எப்போவுமே ஜிலேபி மீன் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துப்பேன். ஏன்னா ஜிலேபி மீன் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு பிடிக்க தான் செய்யும். நான் இந்த தடவை லாஸ்ட் டைமே வந்து பொளிச்சல் பண்ணணுன்னு தான் வாங்கினேன், கடைசியில் பண்ணலை. இந்த தடவையும் பொளிச்சல், ஏன்னா சீ ஃபுட் பிளேட் ப்ரிப்பேர் பண்ணணும்ல, அதில் வந்து இந்த இந்த மீனில் ஜிலேபி மீனில் தான் பொளிச்சல் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஜிலேபி மீன்லேயும் பொளிச்சல் நல்லாயிருக்கும், வெலை மீன்லேயும் பொளிச்சல் நல்லாயிருக்கும். நமக்கு வெலை மீன் வாங்கினது நான் குழம்பு பண்ண போகிறேன், அதனால் வந்து வெலை மீனும் வாங்கியிருந்தேன். இந்த ஜிலேபியில் வந்து பொளிச்சலுக்காக வாங்கினேன். சும்மா ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கும் அல்லது சும்மா அதாவது ஒன்றுமே போடாமல் லைட்டாக ஃப்ளாரில் டிப் பண்ணி ஃபாரின் ஸ்டைலில் ஃப்ரை பண்ணிவிட்டு சாஸோட தொட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த ஜிலேபி மீன்லேயும் பார்த்திங்கன்னா ரெண்டு வகை. ஒன்று வந்து நாமளாக உணவு போட்டு வளர்க்குறது, இன்னொன்று வந்து ஆறு ஏரியில் வந்து தானாகவே கிடைக்கிற சாப்பாடை சாப்பிட்டு வளர்றது. தானாகவே சாப்பிட்டு வளர்கிற மீன், ஏரியில் குளத்துல வளர்கிற மீன் வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஜிலேபி மீன் தான். ஏரி மீன் கிடச்சா தாராளமாக சாப்பிடுங்க.
இது சங்கரா எவ்வளவு?
ஒன் சிக்ஸ்டி நூற்றி அறுபது, இரநூத்தி இருபது,
அது இருநூத்தி இருபதா? அது இருநூத்தி இருபதா? இரநூறுவா.
இது இரநூறு.
அது இரநூறா? இது ஒன் சிக்ஸ்டியா? இது ஒன் சிக்ஸ்டியா? நல்லா இருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
ரெண்டு கிலோ மீன் இருக்குது.
இது கிழங்கா எவ்வளவு?
நூற்றி ஐம்பது ரூபாய் கேட்டா அவ்வளோதான்.
இது தும்பிலி,
நூற்றி ஐம்பது ரூபா ஒரே விலை.
தும்பிலி எவ்வளவு?
நூறுரூவா நூறுரூவா.
நூறு ரூபாயா?
இந்த தும்பிலி மீன் பார்த்திங்கன்னா தும்பிலின்னு சொல்லுவோம் நாங்கள், தண்ணி பண்ணான்னு சொல்லுவோம் தென் தமிழகத்தில். சென்னையில் தும்பிலின்னு சொல்லுவோம். தெரியாதவங்க இதை கிழங்கா மீன் சொல்லுவாங்க. இதை நிறைய முள் இருக்கும். இதை வந்து வறுத்துட்டோ அல்லது சுட்டுட்டோ ஃப்ளெஷ்ஷை எடுத்து சுக்கா மாதிரி பண்ணி சாப்பிட்லாம், கட்லெட் மாதிரி சா பண்ணி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும்.
இரநூத்தி இரநூத்தி இருபதா இது. இது இரநூத்தி நாற்பதாம். கையில இரநூத்தி நாற்பதாம்.
இறா எல்லா கடையிலையுமே இரநூறுபா, இரநூத்தி இருபது ரூபா, இரநூத்தி நாற்பது ரூபா அந்த ரேட்டிலே தான் இருந்தது. முந்நூறுரூவாய்க்கு உள்ளே வந்து நிறைய வெரைட்டி வச்சுருந்தாங்க. ரொம்ப சின்னதும் கிடையாது, ரொம்ப பெருசும் கிடையாது. இந்த மாதிரி சைஸ் தான் எல்லா கடையிலையுமே இருந்தது.
சங்கரா எவ்வளவு இது?
இரநூத்தி முப்பது ரூபா, இரநூத்தி முப்பது ரூபா, முப்பது.
சங்கரா இரநூத்தி முப்பதாம் சங்கரா. வாங்குமா சங்கரா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
சங்கரா மீன் வந்து இரநூத்தி இருபது ரூபா, இரநூறுபா. இந்த பெரிய சங்கரா மீனே வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த மே மாதம் பிகினிங்கில், அது ஏப்ரல் கடைசியில் உள்ள வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சங்கரா வந்து ஒரு கிலோவே ஐநூறுரூபா அப்படி இருந்தது இதே சங்கரா. ஆனால் இப்போ சங்கரா இரநூத்தி இருபது ரூபா, இரநூத்தி முப்பது ரூபா அப்படின்னு இருந்தது. நான் ஒரு கிலோ சங்கரா வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அதனுடைய வயிற்று பகுதியில் வழக்கத்துக்கு மாறாக கொழுப்பு அதிகமாக இருந்துச்சு. யாராவது நீங்கள் வந்து அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், ஏன் இந்த சங்கராவில் இவ்வளோ கொழுப்பு இருந்தது அப்படின்றது எனக்கு தெரியலை. வழக்கமாக சங்கரா மீனில் வயிற்றில் இந்த ஜிலேபி மீனுக்கு இருக்கிற மாதிரியான கொழுப்பு வந்து நிறைய இருந்தது. எனக்கே கொஞ்சம் அதை க்ளீன் பண்ணும்போது ஒரு மாதிரி தான் இருந்தது. நீங்கள் யாராவது வாங்கியிருந்தீங்க, ரீசெண்டாக சங்கரா வாங்கியிருந்தீங்க, அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா வந்து கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா சங்கரா மீன் எல்லாருக்கும் ஒரு பிடிச்சமான மீன். குழம்பு பண்ணுறதுக்கும் சரி, ஃப்ரை பண்ணுறதுக்கும் சரி, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இது வரைக்கும் வாங்கின சங்கராவில் எனக்கு அப்படி இருந்ததே இல்லை. ஆனால் சங்கரா நான் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. நான் சங்கரா வாங்கினாலும் அந்த ரோமியோ சங்கரா, அந்த பிங்க் சங்கரா தான் நான் வாங்கிட்டு இருக்கிறேன்.
கிழிச்ச நூறு ரூபாயாம். பொடி கிழிச்சையா இருக்கு. அது சங்கரா, பெரிய சங்கரா. அது ஒரு போட்டோ எடு, பக்கத்துல போயிட்டு போட்டோ எடுத்துட்டியா? அது இரநூத்தி முப்பதாம்.
கிழிச்செல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. குழம்பு பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கிழிச்ச மீன் கிலோ நூறுரூபான்னு கொடுத்தாங்க.
எவ்வளவு? இதுவும் இரநூத்தி முப்பது ரூபா தானா? கிழங்கா நூறு ரூபாய் சொன்னாங்க. இங்கேயும் அதே விலை தான் இருக்கும். யாராவது யாரா எவ்வளவு? இரநூத்தம்பதா? இந்த பொடி பொடி அயல அயல எவ்வளவு? அயல எவ்வளவு? நூத்தி ஐம்பதா? பொடி அயலையே நூத்தி ஐம்பது ரூபாயா?
இந்த கடையில் பார்த்திங்கன்னா அயலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. குட்டி குட்டி அயலை தான், நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க. ஆனால் அப்படியே நெட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து ஐஸில் லைட்டாக தான் ஐஸு போட்டிருந்தது. நெட்டிலேருந்து எடுத்து அந்த ஃப்ரெஷ்னஸே மாறாமல் இருந்தது. குழம்புக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எப்போவுமே அயலை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா நான் குழம்புக்கு கண்டிப்பாக வாங்குவேன், மிஸ் பண்ணவே மாட்டேன். ஏன்னா அயலை குழம்புக்குன்னு ஒரு ருசியாக உண்டு. அது வந்து ஐஸ் ரொம்ப ஐஸ் இல்லாத ஒரு அயலை மீனாக இருந்தால் அதுக்கு தனி ருசி உண்டு. அதனால் நான் வந்து அயலை மீன் அது ஒரு கிலோ வாங்கிக்கிட்டேன்.
மடவை மீன் இருக்கு, நூத்தி எண்பதாம்.
உங்களுக்கு எந்த மீன் வேணுமோ நூத்தி எண்பது தான், நல்லா தான் இருக்கும்.
அதே கடையில் மடவை மீன் இருந்தது. மடவை மீன் நூற்றி எண்பது ரூபா சொன்னாங்க. எனக்கு அவ்வளோவா மடவை மீன் பர்சனலாக பிடிக்காது, அதனால் வாங்கலை.
கெண்டல் எவ்வளவு?
இரநூத்தி ஐம்பது ரூபா.
இரநூத்தி ஐம்பதா? இரநூத்தி ஐம்பதாம். நல்லா தான் இருக்கும். ஃப்ரைக்கு குழம்புக்கு கொஞ்சம் இல்ல இல்ல கண்டல் இத வந்து கண்டல் கண்டல் சங்கரான்னு சொல்லுவாங்க, மட சங்கரான்னு சொல்லுவாங்க. இரநூத்தி ஐம்பது ரூபாயாம் கிலோ. சாப் குழம்புக்கு ஃப்ரைக்கு ரெண்டுக்குமே நல்லா தான் இருக்கும்.
நான் சங்கரா வாங்காமல் இருந்திருந்தேன்னா அந்த மடை சங்கரா வாங்கியிருப்பேன். ஏன்னா எனக்கு சங்கராவை விட பார்த்திங்கன்னா அந்த மடை சங்கரா வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, ரொம்ப ஐஸில் போடாத மீன். நான் மீன் வாங்கும்போதே எல்லா இடமும் பார்த்துக்கிட்டே போவேன். எனக்கு ஐஸில் போடாத நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் கிடச்சா அதை தான் ப்ரிஃபர் பண்ணுவேன்.
இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா இந்த ரோ ஃபுல்லா சி பிளாக்ல ஃபுல்லா சங்கராவா சங்கரா இன்னைக்கு வரது அதிகம்னு நினைக்கிறேன். ஏன்னா பெரிய சங்கராவே இரநூத்தி முப்பது ரூபான்னு தானே வாங்கணும். நல்லா ஃப்ரெஷ்ஷாவும் இருந்தது. எவ்வளவு? முன்னூத்தி ஐம்பது ரூபா. ரத்தமா அதனுடைய இதா த்ரீ ஃபிஃப்டியா? ஒரு மாதிரி நீளமானதா இருக்கு. பாறை இருக்கு, வஞ்சரம் இருக்கு. பாறை த்ரீ ஃபிஃப்டியா? வஞ்சரம் எழுநூறாம்.
வஞ்சரம்லாம் ஆயிரத்தி நூறுரூவா ஆயிரத்தி இருநூறுவா அப்படின்னு சொல்லிட்டு கா அடிச்சு விட்டுட்டு இருந்தாங்க. அதையும் வாங்குறதுக்கு ஒரு குரூப் இருக்க தான் செய்கிறாங்க. ஆல் சீசனும் வஞ்சரம் சீசன், வஞ்சரத்துக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்க தான் செய்கிறாங்க.
அது இரநூறா? அது இரநூறா, இது இரநூத்தி ஐம்பதாம். செம கூட்டமா இருக்கு, உள்ள நுழையவே முடியல. செம கூட்டமா இருக்கு. கடைசி கடைக்கு போயிருவோம், போயிட்டு என்ன மீன் வாங்கிட்டு வந்துருவோம்.
ஆ மேடம், சண்டே வண்டி இருக்கா?
எவ்வளவு? ஆ ஆமா, இருநூத்தி இருபது இருநூத்தி இருபது ரூபாயா?
சண்டே வண்டி இரநூறுவா போதும்.
இருநூறு ரூபாயா? சங்கராலாம் வச்சு மத்தியெல்லாம் விலையா இருக்குது, சங்கராலாம் விலை குறைய இருக்குது. அதாவது சங் இருநூறு ரூபாயா? இருநூறு ரூபாய் இருநூத்தி இருபது ரூபாய் அந்த ரேட்ல இருக்குது. அதுல அந்த பாறை நல்லா இருக்கு. அந்த பாறை எவ்வளவு?
அது தம்பியோட அது வந்து தரதா ஐம்பது ரூபா போதும்.
எவ்வளவு பாறை எவ்வளவு? இருநூத்தி ஐம்பதா? லால்பியா? டால்பி பாறையா?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும், வறுக்கிறதுக்கு நல்லா இருக்கும், தந்தூரி பண்றது. மஞ்ச பாறை கிடையாது, வால் மட்டும் மஞ்சளா இருக்குல்ல லைட்டா, இது டால்பி பாறைன்னு சொல்லுவாங்க.
இது மஞ்சள் வால் வரும், அது சூப்பரா இருக்கும். அந்த மாதிரி ஐட்டம்
அது Ramya Veetu Samayal. கொடுவா எவ்வளவு? கொடுவா எவ்வளவு?
நான் தந்துடுறேன்.
ஆ நானா
இப்போ இன்னைக்கு நீங்க போஸ்ட் கொடுங்க. சார்ஜ் ஆயிடுச்சு.
எவ்வளவு கொடுவா? எவ்வளவு எவ்வளவு கொடுவா?
நான் தந்துடுறேன்.
நானூத்தி ஐம்பதாம். கொடுவா விலை கம்மியா இருக்குங்க. சங்கரா இந்த மத்தி விலை தான் ஜாஸ்தியா இருக்கு. கிலோ இருநூத்தி இருபது ரூபா சொல்றாங்க, கொடுவா நானூத்தி ஐம்பது ரூபா சொல்றாங்க.
கொடுவா மீன்லாம் உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பார்த்து வாங்க தெரிஞ்சால் வாங்க. ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் கொடுவா மீன்லாம் ருசி.
இருக்கு. இந்த கொடுவா எவ்வளவு? இது முன்னூத்தி ஐம்பது ரூபாயாம். சின்னது முன்னூத்தி ஐம்பது ரூபாயாம். சாக்குட்டி எவ்வளவு?
எவ்வளவு ஸ்ராக்குட்டி? எவ்வளவு?
இரநூத்தி ஐம்பது.
இருநூத்தி ஐம்பதாம்.
ஸ்ராக்குட்டி வாங்கணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். நான் அந்த கடையில் வந்து எனக்கு வந்து ரொம்ப சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. கொஞ்சமாவது மீடியம் சைஸாக இருந்தால் தான் ஸ்ராக்குட்டி புட்டுக்கு நல்லாயிருக்கும். அதனால் சரி ஸ்ராக்குட்டி புட்டும் கட்லெட்டும் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் ஆல்ரெடி போகும்போதே சில மீன்கள் நினச்சிட்டு போவேன், கிடச்சிதுன்னா வாங்கிப்பேன். அது இன்னொரு கடையில் ஸ்ராக்குட்டி கிடச்சிது ஃப்ரெஷ்ஷாக நான் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த கடையில் பார்த்திங்கன்னா துண்டு மீன்கள் நிறைய வெட்டி வச்சுருந்தாங்க. வாவல் மீன் எப்போவுமே இருக்கும், வஞ்சிர மீன் இருக்கும்.
அறுநூறு ரூபாயாம் வாவல், அறுநூறு ரூபாயாம்.
வாவல் மீன்லாம் பார்த்திங்கன்னா கருப்பு வாவல் தான் இருந்தது. வெள்ளை வாவல்லாம் அவ்வளோவா வானகரத்தில் பார்க்கவே முடியாது. அதெல்லாம் காசிமேடு போனால் தான் ஐ வாவல் வெள்ளை வாவல்லாம் பார்க்க முடியும். இங்கே இந்த கருப்பு வாவல் மட்டும்தான் வரும்.
நூறு ரூபாய்க்கு. இதுல துண்டு மீன் வெட்டி வச்சு வித்துட்டு இருக்காங்க. இது என்ன துண்டு மீன்? என்ன மீன்? வஞ்சர மீனா? இது இது வஞ்சரம் தானா?
பெரிய மீன்
பெரிய மீனா வெட்டி வச்சிருக்காங்க. கிலோ எவ்வளவு?
ஆறு ரூபா.
அது ஃபிஷ் ஃபிங்கர் ரெண்டு அறுநூறு ரூபாயா? நீங்க வஞ்சரம் ஃபிஷ் ஃபிங்கருக்கு வாங்குறீங்க, ஃபில்லட்ஸ்க்கு வாங்குறீங்கன்னா இங்க வந்து வாங்கலாம். கிலோ அறுநூறு ரூபா. கடை நம்பர் ஏ சிக்ஸ் ட்ரிபிள் ஏன்னு போட்டிருக்கு. அறுநூறு ரூபாய் இங்க போட்டிருக்காங்க ஆல்ரெடி. வஞ்சரம் மீன் ஸ்லைசஸ், ஃபிஷ் ஃபிங்கர், சுறா மீன் துண்டு, வெள்ளை வாவல் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. எப்பவுமே இருக்கும் இந்த ஏ சிக்ஸ்ல. எவ்வளவு சுறா குட்டி?
முந்நூறுவா. முந்நூறுவா.
இந்த கடையில் ஸ்ராக்குட்டி நான் நினச்ச மாதிரி சைஸ்லேயும் இருந்தது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. அப்படியே நான் ஒரு கிலோவுக்கு ரெண்டு வர்ற மாதிரி ரெண்டு ஸ்ராக்குட்டி வாங்கினேன். ஒரு கிலோ முந்நூறுரூபா. எப்போவுமே உங்களுக்கு வந்து விலையும் வச்சு நீங்கள் வந்து பொருள் நல்லா இருக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் ஸ்ராக்குட்டி வாங்கினா ஒரு நாலஞ்சு கடையில் போய் நீங்கள் வா பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஒ ஒரு கடையில் இரநூத்தம்பது சொல்லுவாங்க, ஒரு கடையில் முந்நூறுரூவா சொல்லுவாங்க, ஒரு கடையில் முந்நூற்றம்பது சொல்லுவாங்க. அந்த மீனுக்கே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இரநூத்தம்பது ரூபா மீனுக்கும் முந்நூறுரூவா மீனுக்கும் முந்நூற்றம்பது ரூபா மீனுக்கும் சேம் மீன். இப்போ நான் ஸ்ராக்குட்டியே மூணு நாலு கடையில் பார்த்துட்டு தான் நான் வாங்குறேன். நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
நான் இன்னைக்கு ஸ்ராக்குட்டி வாங்கினேன். என் பொண்ணு கேட்டா, புட்டு கேட்டா, அதனால வந்து அவளுக்கு வாங்கினேன். ஒரு கிலோ முந்நூறு ரூபா. நல்லா ஃப்ரெஷ்ஷா தான் இருக்குது. கடை நம்பர் பி ஃபோர். இதுல எப்பவுமே ஸ்ராக்குட்டி இருக்கும், பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து முந்நூறு ரூபா. நல்லா ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு. ஸ்ராக்குட்டியை பொறுத்தளவுக்கு இப்படி அமைக்க பாத்தீங்கன்னா அதுல ரத்தம் உடஞ்சிச்சுன்னா அது வந்து இதுல அப்படின்னா வாங்கிட வேண்டியதான். பூவெல்லாம் திறந்து பார்த்துட்டு இருக்க முடியாது, அப்படிதான் பார்த்து வாங்கணும். அதுவும் இல்லாம இந்த முதுகு பகுதி கொஞ்சம் கல்லுக்குள்ள இருக்கான்னு பாத்துக்கோங்க, அவ்வளவுதான். ஆஹ் வெலை மீன் இருக்கு, சின்ன சின்ன வெலை மீன், நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. எவ்வளவு வெலை மீன்? எவ்வளவு? நானூத்தி ஐம்பது ரூபாயா? ஏய், இந்த சைஸ் வெலை மீன் நானூத்தி ஐம்பது ரூபாயா? இது வந்து நான் முந்நூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு போனேன். இது நானூத்தி ஐம்பது ரூபாயா? நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கானா?
ஓரளவுக்கு எல்லா வகையான மீன்களுமே வந்திருந்தது.
ஓகே, யோசிக்காங்க. சரி, இருநூத்தி இருபது ரூபா.
இரநூத்தி இருபது.
சீலா சீலா எவ்வளவு?
அது முன்னூத்தி ஐம்பது, நானூத்தி இருபது.
முன்னூத்தி எண்பதா?
இரநூறுவா.
அது முன்னு எவ்வளவு சொன்னாங்க மறந்து போச்சு. நான் முன்னூத்தி ஐம்பது ரூபாயாம் சீலா. சரி, அதுல மஞ்சள் சீலா இருக்கான்னு பாப்போம். வலை மீன் எவ்வளவு?
நானூற்றம்பது ரூபா.
நானூத்தி ஐம்பதாம் வலை மீன்.
சூப்பரா இருக்கும்.
இது கொடுவா வெறும் ஐநூறு ரூபாயாம் கொடுவா.
ஒரு ரூபா வெறும் ஐநூறுரூவா.
வலை மீன் நானூத்தி ஐம்பது ரூபா.
வானகரம் போனால் நான் வெலை மீன் வாங்காமல் வரவே மாட்டேன். ஏன்னா என் ஹஸ்பண்டுக்கு பிடிச்ச ஒரே மீன் வெலை மீன் தான். நான் எத்தனை மீன், அது வஞ்சரமாக இருக்கட்டும் கடவுளாக இருக்கட்டும், என்ன மீன் நான் வாங்கி வச்சு கொடுத்தாலும் ஒரு வெலை மீனில் நான் ஒரு பொரிச்சு ஒரு குழம்பு வச்சு கொடுத்தேன்னா அவர் ரசித்து ருசித்து சாப்பிடுவார். அதனால் நான் வானகரம் போனால் வெலை மீன் மிஸ் பண்ண மாட்டேன். முடிஞ்ச வரைக்கும் வெலை மீன் அட்லீஸ்ட் ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோவாவது வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா அவ்வளோ மீன் நான் வந்து பாதி வீடியோக்காக வாங்குவேன், பாதி குழந்தைங்களுக்காக வாங்குவேன், எனக்கு பிடிச்சது வாங்குவேன், அவருக்கு பிடிச்சது ஒரு மீன் தான். அதனால் அதையும் வாங்கிட்டேன்.
சீலா எவ்வளவு?
நானூத்தி ஐம்பது, அது நானூறு, அது முந்நூத்தி ஐம்பது.
நானூத்தி நானூத்தி ஐம்பது, நானூறு, அது முன்னூத்தி ஐம்பதா?
நானூறு, அது முந்நூத்தி ஐம்பது.
சீலா மீன் எங்கள் வீட்டில் வந்து பிடிக்கும் பிடிக்காதுன்னு கிடையாது. அதாவது ஒரு மீனுமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா கடைசி ஆப்ஷன் நான் வந்து சீலா மீன் தான் வச்சுப்பேன். அதாவது ஊளின்னு சொல்லக்கூடிய அந்த நெடுவா மீன் தான் வச்சுப்பேன். இன்றைக்கி மற்ற மீன்கள்லாம் எனக்கு ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுனால நான் இன்றைக்கி சீலா மீன் வாங்கலை. சீலா மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. போன வாரம் போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு மீனுமே கிடைக்கல. அதனால் சீலா மீன் தான் ஆப்ஷன். அதனால் அதை வாங்கினேன். எனக்கு எந்த மீனாவது ஃப்ரெஷ்ஷாக கிடையாது, ஈவன் அயலையோ மத்தி கவலை எது ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதோ அதை வாங்குவேன். ஒன்றுமே கிடைக்கல கண்டிப்பாக சீலா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், அதை வாங்கிப்பேன்.
நானூத்தி ஐம்பதா? நானூறு ரூபாயா? நானூறு ரூபாயா? நானூத்தி ஐம்பது. கடல் ஏறா, கடல் ஏறா ஒரே ஒரு ஒன்னே ஒண்ணுதான். அதனுடைய கால் வந்து இந்த மாதிரி பிங்க் கலர்ல இருக்கும், ரெட்டிஷா இருக்கும், அவ்வளவுதான். அது ஒண்ணும் பாத்துட்டீங்கனாலே போதும். இல்ல அப்படின்னா இது எல்லாமே கடல் இறால் தான்.
கடல் இறால் இருந்தது. கடல் இறா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நான் அதுக்கு முன்னே வாங்கினது எனக்கு ஃப்ரிட்ஜில் இருந்ததுனால நான் வந்து வாங்கலை. அப்புறம் நண்டு பார்த்திங்கன்னா இது சிலுவை நண்டு, குருசு நண்டு, கிராஸ் நண்டுன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சவேரியார் நண்டுன்னு இதுக்கு பல பேர் சின்ன வயசுலேருந்தே சொல்லுவோம். சின்ன வயசுலேருந்தே இந்த நண்டை வந்து எங்கள் அம்மா எங்களுக்கு சமைச்சு தந்தது கிடையாது. அதனால் நான் வந்து எப்போவுமே வந்து இந்த நண்டை வாங்க மாட்டேன், சமைக்கவும் மாட்டேன்.
முந்நூறு ரூபா. முந்நூறு ரூபாய். இது இரநூத்தி ஐம்பதாம். அது முந்நூறு ரூபாய். நல்லா ஃப்ரெஷ்ஷான நண்டா இருக்கு, முட்டையோட அப்படியே தான் இருக்கு. அதுல ஒரு நண்டு எடுங்க பாப்போம். அது முந்நூறு ரூபாயா? ஒரு ஒரு கிலோ போடும்.
அப்புறம் நண்டு வேணும், ஏன்னா சீ ஃபுட் பிளேட் ரெடி பண்ணணும்ல, எல்லாமே அதில் இருக்கணும் அப்படின்றக்காக கடம்பா எறா எல்லாமே இருக்கணும் அப்படின்றக்காக நான் நண்டு தேடினேன். இந்த கடையில் பார்த்திங்கன்னா பழவேற்காடு நண்டான். பழவேற்காடு நண்டுக்கு அப்புறம் பொட்டு நண்டு தான் ருசியான நண்டுன்னு என்ன கேட்டால் அப்படி தான் சொல்லுவேன். பழவேற்காட்டிலேருந்து வந்த நண்டுன்னு சொன்னாங்க. நண்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அப்படியே வாங்கினேன்.
பழவேற்காடா? பழவேற்காட்டுல இருந்து வந்த நண்டா? ஏ எயிட்ல இருக்கு. ஜோஸ் இவன் பொடி கடம்பா. கடம்பை தான் இது மட்டும் தான் இருக்கா? கடம்பா பொடிஸ் தான் இருக்கான். சரி, ஓகே. எடை புதன்கிழமை வருமா? புதன்கிழமை. இது கோலா மீன் எவ்வளவு? கோலா மீன் நூத்தி ஐம்பதான். நவரை இருக்கு, நவரை இதுவும் நூத்தி ஐம்பது தான். இது நூத்தி எண்பது தான். வேற இல்ல. அதுல பத்து ரூபா கடம்பா இருக்கான்னு
அப்புறம் இந்த கடையில் கொஞ்சம் கோலா மீன், நவர மீன்லாம் இருந்தது. கடம்பா தேடி சுற்றி பார்த்தா ரெண்டு கடையில் இருந்தது. ஏ பிளாக்கில் லெஃப்ட் சைடில் ரெண்டு கடையில் இருந்தது. ஆனால் பொடி பொடிசாக இருந்தது. பொறைக்கி எடுக்கலாமான்னு கேட்டேன். அவங்க இல்லை, இப்போ இப்படி கொடுத்தா தான் எங்களுக்கு சேல் ஆகும் அப்படின்ட்டாங்க. ரொம்ப பொடிசை வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணி எடுக்கிறதும் கஷ்டம். அதனால் கடம்பாவை விட்டுட்டேன்.
என்ன சரி, நாங்க வேணா சேர்ந்து வாங்கிக்குவோம். அது ரெண்டு கடை ரெண்டு கடையில தான் கடம்பா இருக்கு. ஒன்றரை கிலோ இரநூறு ரூபாயா? ஓகே.
அட்லாஸ்ட் எல்லாமே வாங்கி முடிச்சாச்சு. அந்த செம க்ரௌடு. உள்ளே நுழைஞ்சி போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வர்றதே பெரிய விஷயம். கூட பசங்களை கூட்டிகிட்டு போனதுனால தான் எனக்கு வாங்கினது ஈஸியாக இருந்தது. இல்லாட்டினா வந்து சண்டே ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கும். ஏன்னா செம க்ரௌடு. அந்த க்ரௌடில் போய் நின்று வீடியோ எடுத்துகிட்டு எடுக்கணும் பார்க்கணுன்றது ரொம்ப கஷ்டம்.
ஞாயிற்றுக்கிழமை மார்க்கெட் வந்தாலே செம க்ரௌடா தான் இருக்கும். நாங்க வரும்போது இருந்த க்ரௌடு இப்ப குறைஞ்சிருக்கு. அப்படியே டூ வீலர்லாம் பாருங்க குறைஞ்சிருக்கு. இப்ப நான் கூட்டங்கள்லாம் நல்லாவே குறைஞ்சிருக்கு. இப்ப மணி வந்து பதினொன்னே கால் ஆகுது. இதுக்கப்புறம் மீனுமே அங்க குறைய ஆரம்பிச்சிடும். நீங்க வர்றதா இருந்தா பத்து மணிக்கு உள்ள வந்து வாங்குங்க. நாங்களும் ஓரளவுக்கு எல்லா மீன்களும் வாங்கியிருக்கோம். கெஸ்ட்டும் வந்துட்டு இருக்கிறதுனால மீன் தேவைப்பட்டுச்சு, நான் வாங்கியிருக்கேன். வெயிங் மிஷின் இருக்குது. இதுலயே எல்லாரும் வெயிட் பார்த்துட்டு தான் போறாங்க. மீன் எடை வாங்கின எடை கரெக்டா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, வீடியோ பாருங்க, ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ ஃபுல்லா பார்த்திருப்பீங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீட்டுல சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காம சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோல சந்திக்கலாம். பாய்.